இந்த thiruparankundram கேஸுக்கான விசாரணை இன்னைக்கும் கண்டினியூ ஆயிருக்குங்க. இன்னைக்கு thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதரவா உள்ளவங்க அவங்களோட தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த வாதத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூணு தர்காக்கு தான் சொந்தம், அப்படி இருக்கும்போது அங்க எப்படி தீபம் ஏத்த முடியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல என்ன சொல்லியிருக்காங்க, தர்காக்கு பதினஞ்சு மீட்டர் தள்ளி இருக்கிற இடத்துல நீங்க தாராளமா தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில நீங்களே பாருங்க, thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூண் தர்கால இருந்து அறுபத்தி மூணு மீட்டர் வந்து தள்ளி இருக்கு. அப்படி இருக்கும்போது கோர்ட் உத்தரவுப்படி தீபத்தூண்ல தாராளமா தீபம் ஏத்தலாமே, அதுல வருஷத்துக்கு ஒரு தடவை தீபம் அங்க ஏத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அப்படி இருக்கும்போது ஏன் இங்க தீபத்தை ஏத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு அவங்களோட தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாருங்க தீபத்தூணை பத்தி டெய்லி மாத்தி மாத்தி ஒவ்வொரு விஷயத்த வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது தீபத்தூணே கிடையாது, சர்வேக்கல்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சமண முனிவர்கள்னால கட்டப்பட்ட கல் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த தீபத்தூணே தர்காக்கு தான் சொந்தம்னு சொன்னாங்க. இப்படி மாத்தி மாத்தி சொன்னா எப்படிங்க ஏத்துக்க முடியும்? இது தீபத்தூண் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு நாங்க ஒரு சில இமேஜஸை வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணிருக்கோம். அந்த இமேஜஸ்லாம் எங்க எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா, பழனி கோயில், திருத்தணி கோயில், கர்நாடகால உள்ள ஒரு சில கோயில்கள்ல வந்து தீபத்தூண் வந்து இருக்கு. ஆல்மோஸ்ட் அங்க உள்ள தீபத்தூணும் thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூண் மாதிரிதான் வந்து இருக்கு. அப்ப ரெண்டு இமேஜஸும் ஒத்து போகும்போது thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூணும் அதை தீபத்தூண்னு தானே வந்து சொல்லணும். அப்புறம் எப்படி அது தீபத்தூண் இல்ல, இது வந்து தர்காக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சொல்ல முடியும்னு இந்த மாதிரி அவங்களோட தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துல கோர்ட்டு வந்து நீங்க ஏன் மீடியேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு விவகாரத்துல யார் எங்களை காப்பாத்தி யார் எங்களுக்கு ஆதரவா நிக்கணுமோ அந்த அரசு தரப்பும் அதிகார தரப்புமே எங்களுக்கு எதிராக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல நாங்க எப்படி மீடியேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல வக்கீல் வந்து ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணிருக்காங்க. இப்ப ஒட்டு மொத்தமா இந்த thiruparankundram தீபத்தூண் விவகாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதுல கோர்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா. இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல வந்து என்ன தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தர்காக்கு பதினஞ்சு மீட்டர் தள்ளி நீங்க எங்க வேணா தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கணக்குப்படி பார்க்கும்போது தர்காக்கு அறுபத்தி மூணு மீட்டர் தள்ளி இருக்கிற தீபத்தூண்ல தீபம் ஏத்துறனால என்ன பிரச்சனை வந்து வந்துட போகுது? ஏன்னா இந்த ஒரு ஜட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே தீபத்தூண்ல வந்து தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு உத்தரவை ஏத்துக்காம அதெல்லாம் தீபத்தூண்ல வந்து தீபம் ஏத்த விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஏன் தான் பிரச்சனை பண்றாங்களோ தெரியலங்க. இதுலயே ஒரு சில பேரு அறிவாளித்தனமா என்ன கேள்வி கேக்குறாங்க அப்படின்னா, எப்பா நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கொடுத்த ஜட்மெண்ட்ல எங்கேயுமே தீபத்தூண் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை. தர்காக்கு பதினஞ்சு மீட்டர் தள்ளி எங்க வேணா தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்லயே தீபத்தூண் மென்ஷன் பண்ணலையே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு நம்ம என்ன கேள்வி கேட்க தோணுது அப்படின்னா, சரி தீபத்தூண்ல தீபம் ஏத்தாம தர்காக்கு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏதோ ஒரு இடம் செட் பண்ணி அங்க தீபம் ஏத்துனா உங்களுக்கு ஓகேவா? உங்களுக்கு வந்து எங்க தீபம் ஏத்தணும் அப்படின்றது பிரச்சனை இல்ல, தீபமே ஏத்தக்கூடாது அப்படின்றதான் வந்து பிரச்சனை. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணி கொண்டு போகாம கோர்ட் என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்களோ அதை ஃபாலோ பண்ணி வருஷத்துக்கு ஒரு நாள் thiruparankundram மலை மேல உள்ள தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? ஆனா ஏன் தான் இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையா கொண்டு போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.